அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை நாம் அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையில இதுவரைக்கும் நாம் ஆறு நபிமொழிகளை அறிந்திருக்கின்றோம். ஏழாவது நபிமொழி என்னவென்றால், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஹூரு ஷத்ருல் ஈமான். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஹூரு ஷத்ருல் ஈமான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுத்தம் ஈமானின் ஒரு பாதியாகும். சுத்தம் ஈமானின் ஒரு பகுதி அல்ல, ஒரு பாதி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த ஹதீஸுக்கு அறிஞர் பெருமக்கள் இரண்டு வகையான விளக்கங்களை கூறுகிறார்கள். முதலாவது விளக்கம் என்னவென்றால், ஈமானுடைய சரி பாதியாக சுத்தம் என்பது, தூய்மை என்பது இருக்கின்றது. ஏன் என்றால், ஈமான் என்பது உள்ளத்தின் அழுக்குகளை தூய்மைப்படுத்தக்கூடியது. உள்ளத்துடைய அழுக்குனா என்ன? இறை நிராகரிப்பு என்பது உள்ளத்தினுடைய அழுக்கு, உள்ளத்தினுடைய நஜிஸ். அல்லாஹ் தன் திருமறை கூறுகிறார், இன்னம் முஷ்ரிகூன நஜசுன், நிச்சயமாக இறை நிராகரிப்பாளர்கள் அசுத்தமானவர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறார். அதாவது இறை நிராகரிப்பு அசுத்தம் என்பதை அல்லாஹ் இங்கே கூறுகின்றார். அந்த அசுத்தத்தை நீக்கக்கூடியது எது? ஈமான் என்பது நீக்குகின்றது. சரியா? அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஈமான் என்பது உள்ளத்தினுடைய அழுக்கை நீக்கக்கூடியது. உள்ளத்துடைய அழுக்கு என்ற இறை இறை நிராகரிப்பை நீக்கக்கூடியது ஈமான். அப்ப இது ஒரு பாதியாச்சு. அப்ப இன்னொரு பாதி என்பது சுத்தம் என்பது மனிதனுடைய உடலுடைய வெளிரங்கமான அழுக்குகளை நீக்கக்கூடியது. அது உள்ளத்தினுடைய அந்தரங்கத்தினுடைய பாத்தின், அந்தரங்கத்தினுடைய அழுக்கை ஈமான் நீக்குகிறது. சுத்தம் என்பது வெளிரங்கமான அழுக்குகளை எல்லாம் நீக்கக்கூடியது. எல்லா வகையான வெளிரங்கமான அழுக்குகளை எல்லாம் அது நீக்கக்கூடியது. எப்படி உதாரணமா ஒன்று சொல்றாருன்னா, அது உஸ்மானி அலி பிலாகுத்தல் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மன் தவல்லா ஃபாசன உது. ஒரு மனிதர் என்ன செய்தார், நல்ல முறையிலே ஒழு செய்தார் அப்படின்னா அவருடைய உடம்பிலிருந்து அழுக்குகள் எல்லாம், அவருடைய உடம்பிலிருந்து பாவங்கள் வெளியே வெளியேறுகிறது. அவருடைய உடம்பிலிருந்து பாவங்கள் வெளியேறுகிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா தகுத்த அவஃபாரிஹி, அவருடைய அந்த நகங்களுக்கு உள்ளே இருக்கின்ற பாவங்கள் உட்பட பாவங்கள்லாம் வெளியேறுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இந்த தூய்மை என்பது என்ன செய்யுது அப்படின்னா வெளிரங்கமான அழுக்குகளை நீக்கி அவனை தூய்மைப்படுத்துகிறது என்பதாக பெருமானார் சொன்னாங்க. இந்த அடிப்படையிலே ஈமான் ஒரு பாதி என்றால், ஈமான் ஒரு பாதி என்றால் என்ன செய்யறது, சுத்தம் என்பது ஒரு பாதியாக இருக்கிறது. இது ஒரு செய்தி சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸிலே கூட என்ன செஞ்சாங்க, இன்னொரு விளக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஈமான் என்பதற்கு தொழுகை என்பதாக ஒரு அர்த்தம் வைக்கிறார். அப்ப தொழுகையிலே வந்து என்ன செய்யறது, பாதி தொழுகை என்பது பாதி, அந்த தொழுகையினுடைய சுத்தம் என்பது பாதி என்பதாக. தொழுகை பாதிங்கிறது தொழுகையை வந்து சொல்றாங்க. இந்த இடத்துல வந்து ஈமான்கிற வார்த்தைக்கு தொழுகை என்பதாக சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அப்படி ஒரு இடத்திலே கூறுகிறார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சேக்குழு இந்த இரண்டாவது ஜுசுவினுடைய முதல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹு தஆலா ஒரு செய்தியை கூறுகிறார். வமா கான அல்லாஹு யுதிய ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை வீணாக்க மாட்டான் சொல்றான். அந்த இடத்துல ஈமானுக்கு தொழுகைங்கிற அர்த்தம், ஈமானுக்கு தொழுகைங்கிறது அர்த்தம். அப்ப உங்களுடைய தொழுகையை வீணாக்க மாட்டான் அல்லாஹு தஆலா கூறுகிறார். இந்த ஆயத்தின் அடிப்படையில அந்த ஹதீஸுக்கு என்ன சொல்றாங்க, ஷத்ரு ஈமான், அப்படின்னா தொழுகையுடைய பாதியாக சுத்தம் இருக்கின்றது, தொழுகையுடைய பாதியாக சுத்தம் இருக்கிறது. அப்ப பெருமானார் சொல்லுவாங்க இல்லையா, மிஃப்தாஹுல் ஜன்னத்தி அஸ்ஸலா, தொழுகையினுடைய திறவுகோல் இது சொர்க்கத்துடைய திறவுகோல் தொழுகை. அதே மாதிரி மிஃப்தாஹு ஸலாத்தி அல் அல் உது, தொழுகையினுடைய திறவுகோல் உது என்பதாக சொல்லுவாங்க. அப்படின்னா என்பது பாதியாக இருக்கிறது, அந்த தொழுகையுடைய சுத்தம் என்பது பாதியாக இருக்கிறது என்பதாக இரண்டு வகையான விளக்கம் சொல்றாங்க. அப்ப இந்த சுத்தம் என்று சொன்னால் என்ன சொல்றாங்க, அது ஈமானிலே பாதி என்பதாகவும் சொல்கிறார்கள், தொழுகையிலே பாதி என்பதாக கூறுகிறார்கள். எனவேதான் பெருமான் ஹதீஸ் சொன்னாங்க, அத்துஹூரு ஷத்ரு ஈமான், சுத்தம் என்பது ஈமானிலே ஒரு பாதி, தொழுகையிலே ஒரு பாதி வா பெருமானார் கூறியதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள். இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி என்னன்னா, சுத்தம் தூய்மை என்பதை மார்க்கம் எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறதுன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு உங்களுக்கு முதல் முதலாக இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் ஹலக் என்ற ஐந்து வசனங்கள் அருளப்பட்டதற்கு பிறகு தனத்தால இரண்டரை ஆண்டுகளாக பெருமானாருக்கு எந்த வகையும் வரல. அதுக்கு பிறகு வந்த வகையை என்ன அப்படின்னா, யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபாந்திர் வரப்பக ஃபகப்பிர் வசியாபக ஃபதஹிர். நபியே நீங்கள் எழுங்கள், உறங்கிக் கொண்டிருக்கிற நபியே நீங்கள் எழுங்கள், நீங்க எழுந்து சென்று என்ன செய்ய மக்களுக்கு அந்த ஈமானை போதியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ் துனா வசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடையை தூய்மையாக்கிக் கொள்வது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்ப ஈமானுக்கு அடுத்து இந்த உலக மக்களுக்கு தன்னுடைய உம்மத்துக்கு அல்லாஹு தஆலா வந்து பெருமானாருக்கு எதை சொல்ல சொல்கிறான் என்று சொன்னா சுத்தத்தை சொல்ல சொல்றான். எந்திரிச்சு போய் என்ன செய்யுங்க, ஈமானை சொல்லுங்கள். கும் ஃபாந்திர், நீங்களுடைய மக்களை எச்சரிக்கை செய்யுங்கள். வரப்பக ஃபகப்பிர், உங்களுடைய இறைவனை பெருமைப்படுத்துங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறிவிட்டு சொன்னால் சியாபக ஃபதஹீர், உங்களுடைய ஆடையை தூய்மையாக்கிக் கொள்வது என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். அப்ப ஈமானுக்கு அடுத்து இந்த உம்மத்துக்கு போதிக்கப்பட்ட இரண்டாவது விஷயம் என்பது தூய்மையைத்தான் போதிக்க போதிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, சுத்தம் என்பது எல்லா வகையான சுத்தங்களையும் மார்க்கம் உள்ளடக்கி கூறுகின்றது. பெருமானார் சுத்தம்ங்கிறத வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்தோடு குறிப்பாக்கவில்லை, எல்லா விஷயத்தையுமே உள்ளடக்கி கூறுகிறார்கள். எல்லா வகையான சுத்தமும் ஒரு முஸ்லீமுக்கு தேவை. எல்லா வகையான சுத்தம்ல என்ன, அவனுடைய உடல் சுத்தமாக இருக்க வேண்டும். அவனுடைய உடல் சுத்தமா இருக்கும். அவன் மலம் ஜலம் கழித்தால் என்ன செய்யலாம் அப்படின்னா அதை தூய்மையாக தூய்மைப்படுத்த வேண்டும். மலம் கழித்தால் தூய்மை பண்ண, மலம் ஜலம் கழிக்கிற நேரத்திலே கூட ஒரு என்ன செய்யறாங்க, மலம் கழிக்கிற நேரத்திலே கூட சுத்தம் பண்றாங்க. ஆனால் சிறுநீர் கழித்ததற்கு பிறகு சுத்தம் செய்கின்ற விஷயத்திலே இந்த மக்கள் கவனக்குறைவோடு இருக்கின்றார்கள். ஆனால் எல்லா நிலையிலும் ஒரு முஸ்லீம் சிறுநீர் கழித்து சுத்தமாகவே இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் தொழுகைக்கு எங்கு சென்றாலும் கூட அந்த தொழுகை நிறைவேற்ற வேண்டும். நான் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பாத்தீங்கன்னா முஸ்லீம் என்ன செய்யறாங்க, ஜனாசா போறாங்க, வெளியிலே இருக்கிறார். ஏங்க உள்ள வந்து தொழுகை வழிதானே கேட்டா என்ன சொல்றாங்க, இல்ல அது சுத்தம் இல்ல. அது என்னங்க சுத்தம் இல்லை? நாங்க சிறுநீர் போயிட்டு கண்ணா சுத்தம் இல்லை. இது வந்து சொல்வது என்பது வெட்கக்கேடான ஒரு விஷயம். சிறுநீர் சென்றதற்கு பிறகு நான் சுத்தம் செய்யல, அதனால தொழ வரவில்லை என்பதாக ஜனாசாவிலே கலந்து கொள்ளாமல் இருப்பதெல்லாம் வெட்கக்கேடான விஷயமாக இருக்கிறது என்று சொன்னால், ஜனாசாவிலே கலந்து கொண்டால் ஒரு உஹது மலையளவு நன்மை கிடைக்கிறது. அடக்கம் செய்கிற வரைக்கும் கலந்து கொண்டால் இரண்டு உஹது மலையளவு நன்மை பெருமானார் கூறுகிறார்கள். இந்த நன்மையை இந்த உம்மது தவறு விடுவதற்கு என்ன காரணம் சொல்றாங்க, சிறுநீர் சுத்தம் செய்யவில்லை. பெருமானார் சொல்வாங்க, கபருடைய வேதனையிலே அதிகமான மக்களுக்கு இதன் காரணமாகத்தான் ஏற்படுகிறது. இஸ்தன்சிகுவானில் போல் ஆமத்துல் அதாபு கபரி மினுகு, சிறுநீர் கழித்ததற்கு பிறகு சரியா சுத்தம் பண்ணிக்கங்க, இல்லை என்றால் அதிகமான மக்களுக்கு கபருடைய தன்மை இதுக்காக ஏற்படுத்தப்படுகிறது என்பதால் அப்ப எல்லா நிலையிலும் ஒரு மனிதன் சுத்தமாக இருக்க வேண்டும். அவனுக்கு குளிப்பு கடமையாக இருந்தால் அந்த குளிப்பை அவன் நிறைவேற்றுகிற வரைக்கும் அவனுடைய ரஹமத்துடைய மலக்கள் அவனை விட்டு தூரமாகிறார்கள்.
பெருமானார் சொல்லுவாங்க, மூன்று பேரை விட்டு ரஹமத்துடைய மலக்கள் தூரமாகிறார்கள். குளிப்பு கடமையானோ குளிக்கின்ற வரைக்கும் ரஹமத்துடைய மலக்கள் அவரோடு இருப்பதில்லை. போதையானவன் தெளிகிற வரைக்கும் செய்யறது ரஹமத்துடைய மலக்கள் கூட இருக்கிறதில்லை. ஒரு அடிமையோ ஒரு அடிமையை வந்து தன்னுடைய எஜமானரை விட்டு விட செய்யறா, எஜமானர் மீது கோபமாக இருக்கிற வரை, ஒரு ஹதீஸ்ல பெருமானார் இப்படி சொல்லுவாங்க, ஒரு மனைவி தன்னுடைய கணவனுடைய கோபத்தை பெற்ற நிலைமையில் இருந்தால் இவங்க மூணு பேரும் சரியாகிற வரைக்கும், அந்த நிலையை விட்டு மாறுகிற வரைக்கும் ரஹமத்துடைய மலக்கள் அவரை விட்டு விலகி போயிடுறாங்க. அதனால் குளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? குளித்து விட வேண்டும். குளிப்பிலே கூட கவனம் செலுத்த பெருமானார் சொல்லுவாங்க, சலாசுன் மன் மன் ஹஃபிலஹுன்ன வஹுவ வலியுன் ஹக்கா. யார் மூன்று விஷயத்திலே பேருந்ததா இருக்காங்களோ அவர் உண்மையான இறைநேசர்வாக பெருமானார் சொல்றாங்க. ஒன்று தொழுகை, இரண்டாவது நோன்பு, மூன்றாவது கடமையான குளிப்பு. கடமையான குளிப்பை குளிக்கிற நேரத்திலே நாசியை சுத்தம் செய்து ஃபர்லாக இருக்கிறது. பல பேருக்கு நாசியை சுத்தம் பண்ணது ஃபர்லா தெரியல, மேல அள்ளி ஊத்திட்டு வந்து வந்துடுவாங்க. ஃபர்லு குளிப்புடைய ஃபர்லு மூணு தான். வாய்க்கு குளிக்கிறது, நாசிக்கு தண்ணி செலுத்துறது, உடல் முழுவதும் நனை மாதிரி குளிக்கிறது. வாயெல்லாம் கொப்பளிப்பாங்க, ஆனா பெரும்பாலானவர் நாசிக்கு சுத்தம் செய்வதே இல்லை, குளிப்பு கூடாது. அப்ப எப்போ எல்லா நிலையிலும் உடல் சுத்தமாக இருக்கணும், தன்னுடைய உடை சுத்தமாக இருக்க வேண்டும், தன்னுடைய உடை சுத்தமாக இருக்கணும், அழகாக இருக்கணும். பெருமை என்பது கூடாது என்பதாக வருமான கூடுகிற நேரத்துல ஒருத்தர் கேட்பார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய காதலிகள் மாலைகள் அழகாக இருப்பது பெருமையா என்பதாக. பெருமானார் சொல்வாங்க, இன்னல்லாஹ ஜமீல் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகா தோற்றத்தை விரும்புகிறார் பெருமானார் சொல்வாங்க. பெருமை என்றால் என்ன? அது கிபர் பத்துலாஹி வகந்துன்னாஸ். பெருமை என்றால் என்ன? மற்ற மக்களை தாழ்வாக நினைத்து அவர் சொல்லக்கூடிய கருத்தை புறக்கணிக்கிறது என்பதாக பெருமானார் சொல்வார். நல்ல கருத்தை புறக்கணிப்பது. அப்ப அதுதான் எல்லா நேரத்திலுமே ஆடை சுத்தமா இருக்கும், எல்லா நேரத்திலுமே நம்முடைய இருப்பிடம் சுத்தமாக இருக்க வேண்டும், வீடு சுத்தமாக இருக்கணும். எந்த வீடு சுத்தமாக இருக்கிறதோ அங்கேதான் ரஹமத்துடைய மலக்கள் வருகிறார்கள். அசுத்தமாக இருக்கிற வீட்டுக்கு ரஹமத்துடைய மலக்கள் வருவது இல்லை. இப்ப எல்லா நிலையிலும் சுத்தம் என்பதை மார்க்கம் கூறுகிறது. அதே மாதிரி இந்த ஆய ஹதீஸுக்கு இன்னொரு விளக்கம் எழுதுகிறார்கள். எப்படி இந்த துகூருங்கிற வார்த்தை இருக்கிறது, இது வெளிரங்கமான சுத்தம் மட்டுமல்ல, அந்தரங்க சுத்தத்தையும் குறிக்கிறது. அந்தரங்க சுத்தம் தான் என்ன அப்படின்னா, தன்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னுடைய உள்ளத்தை பொறாமைகளை விட்டும், ஈமான்ங்கிறது வந்து இறை நிராகரிப்பை விட்டும், புரியுதா? ஈமான் ஈமான் என்பது இறை நிராகரிப்பை விட்டும் தூய்மையாக்கிக் கொள்ளுதல் ஈமான் என்பது. இந்த துகூர்கிற வார்த்தைக்கு அறிஞர் ஒரு புத்தகம் இன்னொரு செய்தி சொல்லுவாங்க, இந்த ஹக்கதி இவர் ஹசபி, பிறர் மீது பொறாமைப்படுவதை விட்டும் விரோதங்கள் குரோதங்களை விட்டும் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்வது என்பது துகூர்கிற வார்த்தையில வரும். அப்படி என்று சொன்னால் இந்த துகூர் சுத்தம் என்பது அந்தரங்கமான வெளிரங்கமான எல்லா உயர அழுக்குகளை விட்டு ஒரு மனிதன் தூய்மைப்படுத்திக் கொள்வது என்பது ஈமானுடைய சரிபாதி என்பதாக பெருமானார் சொன்னாங்க. அதனால் அவருடைய வாழ்க்கையிலே ஈமானை உறுதியாக்கிக் கொள்ள வேண்டும், தூய்மையிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. இதை கேட்டபோதை கடைபிடிக்கலாம்.
சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.